উড়ে যাবে সজনী।
மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் 38,441 ஹெக்டேரில் குறுவை சாகுபடிக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நல்லத்துக்குடி கிராமத்தில் கை டிராக்டர் மற்றும் டிராக்டர் உதவியுடன் உழவு பணிகளை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். இந்த விவசாய பணிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆள் பற்றாக்குறையால் மேற்கு வங்க தொழிலாளர்களை களமிறக்கி உள்ளனர் உள்ளூர் விவசாயிகள். களை பறிக்கவும் நாற்று நடவும் ஒரு ஏக்கருக்கு 8,000 ரூபாயை உள்ளூர் விவசாய தொழிலாளர்கள் கேட்கும் நிலையில் மேற்கு வங்க தொழிலாளர்கள் 4,500 ரூபாய்க்கே அனைத்து பணிகளையும் செய்து விடுவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
மிஷின் நட்டோம்னா பள்ளத்தெல்லாம் வீணாக போயிடுது. சமயத்தில் களைக்கொல்லி போட்ட இடத்தெல்லாம் அழிஞ்சு போயிடுது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வட மாநிலத்தினால போன வருஷத்துலேருந்து கல்கத்துலேருந்து வர வச்சு, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார் கொரோனாட்டில் தேவுன்னு, அவர் மூலயமா வர வச்சு போன வருஷத்தில் ஒரு 80 ஏக்கர் என் மூலயமா அப்படியே நட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த எனக்கு 9 ஏக்கர் வந்து இந்த வருஷம் 2-2.5 நாளில் நட்டு முடிச்சுட்டாங்க. 20-22% நெல் ஈல்டு ஆயிடுது, குறைச்சலாம் மகசூலும் ஆயிடுது. எலிவெட்டும் கம்மியாக இருக்குது. ஏன்னா பட்டம் பட்டமாக இருக்கனால எலிவெட்டும் இதில் கம்மியாக இருக்குங்க.
நேர்த்தியாகவும் விரைவாகவும் பணிகளை செய்து விடுவது மேற்கு வங்க தொழிலாளர்களை பயன்படுத்த முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
ஒரு 2-3 வருஷமாக இறங்கிருக்கிறோம். நல்லா பண்ணிகிட்டே இருக்கிறோம். எல்லாம் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஓனருங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நம்ம கூலியாளுங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. இருக்கிற இடத்துல சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டுருவோம். காலைல 6 மணி டு சாயந்தரம் 6 மணி.
ஏற்கனவே கடந்த ஆண்டு இதே கிராமத்தில் தங்கி 12 மேற்கு வங்க தொழிலாளர்கள் நடவு பணிகளை செய்து கொடுத்துள்ளனர். அந்த அனுபவத்தை கொண்டு நடப்பாண்டு 12 மேற்கு வங்க தொழிலாளர்களை நல்லத்துக்குடி விவசாயிகள் அழைத்து வந்துள்ளனர். அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் 50 ஏக்கரில் விறுவிறுப்புடன் நடவு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். களைப்பு தெரியாமல் இருக்க தங்கள் மொழியில் பக்தி பாடல்களை பாடியபடி நாற்று நட்டனர்.
হরে কৃষ্ণ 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 হরে হরে,
हम लोग कोलकाता से आया इधर काम के लिए। हम लोग नाट डालता है, पूरा महीना नाट डाल के इधर एक महीना काम करके फिर आंध्रा जाएगा। क्या बहुत अच्छा है, काम भी अच्छा है, हम लोग को अच्छा लग रहा है, कोई प्रॉब्लम नहीं है।
तमिलनाडु करता है, आंध्र प्रदेश करता है, तमिलनाडु करता है, यूपी करता है और कोलकाता भी काम करता है। पूरा गांव गरीब आदमी है।
இதுவரை 25% நடவு பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் அடுத்த மாத இறுதியில் 100% பணிகள் நிறைவு பெறும் என்றும் நல்லத்துக்குடி விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஜி. கிருஷ்ணகுமார்.